Ammu by செல்லக்குட்டி. ஓகே,
பை இல்ல பாய்.
வந்ததற்கு ரொம்ப நன்றி. டெய்லி வாங்க, நம்ம video லாம் பாருங்கன்னு சொல்லு.
பாய். நம்ம வீடியோலாம் போடுங்க. நான் video தான் பேசுவேன். என் தங்கச்சி சின்ன பையன் சின்ன பிள்ளையா இருந்துக்கிட்டு கூட என்ன பண்ணுவா? எப்பா ஒரு வீடியோலாம் ஆபரம் வந்திருக்காளப்பா. மொட்டை மொட்டையா.
நெக்ஸ்ட் live பார்க்கலாம். ஓகே, கண்டிப்பா கண்டிப்பாக.
நாளைக்கு live போடுவீங்களாப்பா?
டெய்லி ஒரு live போட்டுட்டு தானே இருக்கேன் அப்பா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். டாப் ஃபேன்ஸ், டாப் ஃபேன்ஸ் இவங்க இப்படி வாரதெல்லாம் டாப் ஃபேன்ஸ் போல. இங்க போட்டு
டாக் ஃபேண்டசி பிஸ்கட்டா?
டாப் ஃபேன்ஸ்னா நம்ம அதிகமாக நம்ம லைஃப் வந்து மெசேஜ் பண்ணால் அவங்கெல்லாம் டாப் ஃபேன்ஸில் போயிடுவாங்க போல.
அந்த போட்டோ போடணும்.
தெரியல யாருன்னு, புதுசாக இருக்காங்க. நீதிமான் தள்ளாட.
சோட்டானா சின்னதுன்னு அர்த்தம்.
ரிப் டியாக்கோனா என்னன்னு தெரியலையே. டியாக்கோ
டியாக்குன்னு எனக்கு தெரியாது. சோட்டா இயேசுவின் பின்னி சோட்டா, அது எனக்கு தெரிஞ்சது லேட்டா.
தெரிஞ்சது லேட்டா. இயேசுவின் பின்னே சோட்டா, அது எனக்கு தெரிஞ்சது லேட்டா.
சோட்டா அது எனக்கு தெரிஞ்சது லேட்டா.
இது நான் இங்கே கரெக்டா நான் திருச்சும் பிள்ளை இப் கேட்டா நான் இயேசுவின் பிள்ளை ஆமா.
இப்போ என்ன கேட்டா நான் இயேசுவின் பிள்ளையாமா. இப்போ என்ன கேட்டா நான் இயேசுவின் பிள்ளையாமா. சூ சூ சூ. பின்னாடி ரைடு வந்து போவோம். நம்ம யாரும் ஆமா.
ரீல் ரீலா ரீல் விடுவான், நம்பி விடாத நம்பி விடாத, அவனை ஏமாந்திடாத. கலர் கலரா ரீல் விடுவான், கலங்கி நிக்காத.
அத்தா அவுட்டே.
சாத்தா உருட்டு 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 உருட்டுறான், அவன் பொய் பொய்யா.